அனைவரும். காலையில் பேசுவோம். நிசா சிஸ்டர் பாய் சொல்கிறாங்க. பாய்மா பாய். சத்யா உங்களை ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தி வைத்து விட்டேன். இதுக்கு முன்னாடி மன்னித்து விடுங்கள். எதுக்கு பிரதர், எதுக்கு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? என்னுடைய கஷ்டம் என்னோட வைத்திருக்க வேண்டும். இருந்தாலும் சொல்லிவிட்டேன். ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. உங்கள் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது எங்களுக்கும் தானே கஷ்டம். ஓகே பிரதர், ஓகே ஓகே விடுங்க. அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல. என்ன கொஞ்சம் வேதனையாக இருக்குது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸ்ப்ரைட்டு உமா ஸ்பெஷல் சரப்பாம்பு சாம்பார் அப்படிங்கிறாங்க அப்பா. உமா சொல்கிறாங்க. மித்ரன் பாய் சொல்கிறாங்க. மித்ரன் சொல்கிறாங்க. உமா மிக்க மகிழ்ச்சி சொல்கிறாங்க. உமா சொல்கிறாங்க ஸ்ப்ரைட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸ்ப்ரைட் அட போ மகளே, பதினொன்று குறையுது அப்படின்றாங்க அப்பா. என்னங்கப்பா பண்ணுறது, தூக்கம் வந்துருச்சேங்கப்பா. பரவாயில்லங்கப்பா, காலையில் சென்டம் அடிச்சிருவோங்கப்பா. ஓகேவாங்கப்பா? அவ்வளோதாங்கப்பா. இனி பாருங்களேன், அப்படி அப்படியே கம்மியாயிடுச்சு பாருங்க. ஓகே, அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்க. பாய் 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 பாய். அப்பா ஒரு பாய் சொல்லுங்கப்பா, தூங்கலாம். மித்ரன் ஒரு பாய் சொல்லுங்க. லைவில் இருக்கும் அனைவருக்கும் எனது நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் நான் மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you thank you, மிக்க மகிழ்ச்சி. அப்பா உமா பேசாமல் போயிடு, நானே கடுப்பில் இருக்கேன். ஏங்கப்பா? சவுந்தரராஜ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்கள் பிரதர். சவுந்தரராஜ் பிரதர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உமா சொல்கிறாங்க பாய் டு ஆல் சொல்கிறாங்க. பாய் சிஸ்டர், பாய் பாய். வாங்க காலையில் ஏழு மணி லைவில் பேசலாம். மித்ரன் சரி ஓகே சத்யா. ராஜேஸ்வரி லைவு போட்டு இருக்காங்க. Okay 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 Mithran, okay okay. பா பாருங்க, நானும் வரேன் முடிச்சுட்டு. நேசமணி என்னாச்சு உமா மேலே இவ்வளவு கோவமா சொல்கிறீங்க அப்படின்றாங்க. மித்ரன் நேசமணி உமாவை திட்டாதீங்க அப்படின்றாங்க. உமா தாத்தா மார்னிங் மீட் பண்ணலாமா லைவ்ல அப்படின்றாங்க நம்ம உமா. ஓகே ஓகே அப்பா ஒரு பாய் சொல்லுங்கப்பா, லைவை கட் பண்ணலாம். மித்ரன் அவங்க என்னோட எனிமி அப்படின்றாங்க அப்பா. உமா மித்து டன் சொல்கிறாங்க. மித்ரன் உமா தாத்தா என்று மென்ஷன் பண்ணுறீங்க, தப்பு அது. உமா தாத்தா என்று மென்ஷன் பண்ணுறீங்களா, பண்ணுறது தப்புன்றீங்களா? Okay okay.
பாய்மா அப்படின்னு சொல்கிறாங்க அப்பா. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, பாய்ப்பா பாய். காலையில் பேசலாங்கப்பா. நேசமணி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நான் சப்போர்ட் பண்ணுவேன் உமாவுக்கு அப்படின்றாங்க மித்ரன். நேசமணி அப்பா உமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க அப்பா. ஓகே மித்ரன், ஒரு பாய் சொல்லுங்க மித்ரன். காலையில் பேசலாம். ஓகே ஓகே, அனைவருக்கும் பாய் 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 பாய். எத்தனை பாய்? சத்யா பாய், மித்ரன் பாய், அப்பா பாய். அப்பா மித்ரன் வணக்கம் சொல்கிறாங்க. அப்பா ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்கப்பா. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. உமா மித்து நீங்கள் யார் சாமி அப்படின்றாங்க உமா. நேசமணி லைவ் முடியும் போது வணக்கம் என்று சொல்றீங்களே தவிர உங்களுக்கு மித்ரன் சொல்கிறாங்க. உமா நான் உனக்கு இருக்கிறேன், நீ எதற்கும் கவலைப்படாதே, விடு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க மித்ரன். சரி ஓகே, அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்கப்பா, தூங்குவோம். நான் பாய் இல்லம்மா, ஹிந்து. ஓகேப்பா ஓகேப்பா. ஓகே டாட்டா சொல்லுங்கப்பா. பாய் அக்கா சொல்கிறாங்க உமா. பாய் பாய் பாய். மித்ரன் பாய். அப்பா அப்பா டாட்டாப்பா, டாட்டா டாட்டா டாட்டா.